டாக்டர் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
இருக்கம்பா, நீ யாரு?
உள்ள என் தங்கச்சி பலூன் போல வீங்கி கிடக்குறாளே, அவ அண்ணன் தான்.
ஓ, அவரா?
எவ்வளவு ஃபீஸ் ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா கெட்டிட்டு போயிடுவேன்.
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, 1,00,000 ரூபாய்.
என்ன டாக்டர் ஐயா, கொஞ்சம் பார்த்து போடக்கூடாதா? 1,00,000 ரூபான்னு திடீர்னு சொல்றீங்களே, இடியே போட்ட மாதிரி இருக்கு. இருந்தா குடுக்க மாட்டோமா?
அப்பனா ஒண்ணு பண்ணுங்க.
என்ன சொல்லுங்க டாக்டர்.
மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குல்ல, அது போட்டுருங்க.
எது இன்சூரன்ஸா? வீட்டுல இருக்கிற ஹோம் இன்சூரன்ஸ கெட்டி முடிக்க காணோம். இதுல மெடிக்கல் இன்சூரன்ஸ் வேற கெட்டல, இதுல இங்க வேற ஒரு இன்சூரன்ஸா?
அதெல்லாம் கிடையாது, கெட்னாதான் டிஸ்சார்ஜ்.
இல்ல டாக்டர், என் வீங்கி போன தங்கச்சிய நீங்களே வச்சுக்கோங்க.
அடச்சி, எல்லாரும் அழுகிய நிறுத்துங்க. நான் என்ன இங்க செத்தா போயிட்டேன்? ஒப்பாரி வைக்கிற மாதிரி மொத்த குடும்பமா அழுதுட்டு இருக்கீங்க.
நாங்க அழுகுறது அதுக்கு இல்ல லட்சு.
இப்போ எதுக்கு அழுவுறீங்க? டாக்டர் ஏதாவது சொல்லிட்டாங்களா? என் கதை முடிய போதா?
உன் கதை முடிஞ்சாதான் நல்லா இருக்குமே.
அம்மா சொல்லுமா, என்னதாம்மா சொன்னாரு? பாவி பாவி, எவ்வளவு சொன்னனே, அந்த 1000 ரூபாய் பானிபூரி காசுப்பட்டு 1,00,000 ரூபாய் செலவு வச்சுட்டியே. இது 1 லட்சமா? ஆமாடி லட்சம். இப்ப அதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறோம்.
இப்போ 1,00,000 ரூபாய்க்கு எங்க போறது?
உன் அண்ணனும் நமக்குன்னு எவ்வளவுதான் செலவு செய்வான். ஐயோ அண்ணி, இப்ப என்னதான் செய்யறது?
ஆமா, நான் என்ன கடவுளா? எப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் என்னதான் செய்யறதுன்னு என்கிட்டயே கேக்குறேன். என்னம்மா பெரிய பொண்ணு, டிஸ்சார்ஜ் பண்ணிடலாமா?
டிஸ்சார்ஜ் டாக்டர்.
என்னம்மா இழுக்கிறீங்க? இந்த பாருங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டல்ல கூட தங்கினா கூட ஒரு நாள் ஆனா கூட ரூம் ஃபீஸ் போயிட்டுக்கிட்டே இருக்கும். சீக்கிரம் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லையா அந்த 1,00,000 ரூபாய் 2,00,000 ரூபாய் ஆக கூட வாய்ப்பு இருக்கு.
ஆத்தி 2
லட்சமா? பரவாயில்ல, 1 லட்சம் தானே டாக்டர். 2 லட்சத்துக்கு இந்த 1 லட்சம் எவ்வளவு பெட்டர்.
அதுக்கு நீ என்ன மக்கா செய்ய போற? அதான் மருமகனே, நீ என்ன பண்ண போற? தெய்வம் போல எப்படி காப்பாத்த போற?
எப்படி காப்பாத்துறேன்னு சொன்னா புரியாது, செஞ்சு காட்டுறேன், கொஞ்சம் பொறுங்க வர.
ஐயோ கடவுளே, என்ன கை விட்டுறலையே. அண்ணி இருக்க பயமே. ஆளை பாரு, ஆளை பண்ணாத வேலையெல்லாம் பண்ணிட்டு பெரிய செலவை வச்சுட்டு.
வேற வழியே இல்ல, ஆபத்துக்கு எடுத்துட வேண்டியதுதான். டாக்டர்
என்னது மக்கா இது?
இருக்கட்டும்மா, என் நாட்டுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். டாக்டர் புடிங்க டாக்டர், இது 1,00,000 ரூபாய்க்கு மேலேயே போகும். தயவு செஞ்சு இதை வச்சுட்டு என் நாட்டை மட்டும் டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க டாக்டர்.
அப்பாடா, என் பாரம் குறைஞ்சுது.
என் மருமவ இருக்க வரைக்கும் என்னைக்குமே எனக்கு கவலையே இல்ல. பாத்தீங்களா சம்மந்தி, என் மருமவ எனக்காக என்னெல்லாம் பண்றான்னு, எனக்காக நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறா. இந்த மனசு யாருக்கு வரும்? இவளை போல மருமவ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாத்த, ஆமா, இந்த அத்தை வேற நிலைமை தெரியாம பாராட்டும். உண்மை என்னன்னு எனக்கு தான் தெரியும். அதை தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ரொம்ப பாராட்டாதீங்க அத்தை. நான் யாரதை சுட்டேன்னு தெரிஞ்சா நீங்க சும்மா இருக்க மாட்டேன். சரி இந்தாங்க டாக்டர். சரிங்கம்மா நர்ஸ்.
சொல்லுங்க டாக்டர்.
இவங்க செயினை வாங்கிட்டு போய் கேஷா மாத்தி ஹாஸ்பிட்டல்ல கொடுத்துருங்க. 1,00,000 ரூபாய் போய் மிச்ச காசை இந்த அம்மாக்கு கொடுத்துருங்க.
சரிங்க டாக்டர். கொடுங்க மேடம்.
இப்ப அவங்க மாத்தி மிச்ச காசு கொடுத்துருவாங்க. நீங்க டிஸ்சார்ஜும் பண்ணிடுவாங்க, கூட்டிட்டு போங்க.
ரொம்ப நன்றிங்க டாக்டர்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அடுத்த முறை இதே போல ஒரு 1000 ரூபாய்க்கோ இல்ல 500 ரூபாய்க்கு ஆசை போட்டு பானிபூரி திங்கிற வேலை இல்ல வேற கண்டதை சாப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்க வேணாம்னு சொல்லுங்க.
சரிங்க டாக்டர்.
சரி, எனக்கு ஆபரேஷன் தியேட்டர்ல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
மக்கா, ஏதுல அந்த நகை?
நகை இருக்கட்டும்மா, அவசரத்துக்கு ஆபத்து இல்லை. எதை அதை பத்தி கேட்டுக்கிட்டு விட. ஆத்தி, என் அத்தையே அமைதியா இருக்கும்போது நீ வேற எதுக்குமா எடுத்து விடுற?
இல்லடி மக்கா, கேட்டேன். என்னாச்சு மருமவளே? டேய் கேட்டியாடா, உன் பொண்டாட்டி அதோ என் மருமவ எனக்காக, அதுவும் உன் தங்கச்சிக்காக அவன் நகையை கொடுத்து காப்பாத்திருக்காடா.
யாரு அவ காப்பாத்திருக்கா? அது அவ நகை, அத நீ பார்த்த.
ஆமாடா, இப்பதான் பாத்தல. எனக்கு இப்படி ஒரு மருமவ கிடைக்க நான் ரொம்ப குடுப்பன வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா, ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அத்தை போதும் புகழ்றது, எது தெரியாம எப்ப பார்த்தாலும் ஒண்ணும் தெரியாம புகழ ஆரம்பிச்சிடுறது.
ஏட்டி மக்கா, காசு அந்த நகை எப்படிலாம் வந்தது?
எப்படி வந்தா உனக்கு என்னம்மா, வாமா லட்சம் கூட்டிட்டு கிளம்புவோம்.
ஆமா மருமவ, வா எல்லாரும் போவோம்.
ஆமா ஆமா வாங்க.
ஷபா, நின்று நின்று காலு வலிக்குதுல லட்சம். கொஞ்சம் அந்த ஃபேனை போடு. ஆமாடி மக்கா. போயும் போயும் ஒரு 1000 ரூபாய்க்காக ஆசைப்பட்டு 500 பானிபூரியும் திண்டு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் ஏத்தி படாத பாடுபட்டது நான். சொல்ல போனா நான் தாண்டி உட்காரணும். ஆப்போசிட்டா நடக்குது பாரு. என்ன செய்யறது, வயசாயிட்டு. இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சு கிடையாது. <laughs> போடு, உங்க மண்டையில தான் போடணும். பாத்தீங்களா சமந்தி, என்ன பேச்சு பேசிட்டு போறா? சரி அது இருக்கட்டும், பெரிய பொண்ணுங்க தெரியலையே.
அட என்னன்னா நீங்க பக்கம் தானே, இதுக்கு போய் 200 ரூபாய் கேக்குறீங்களே.
பக்கமா சுத்தி வந்திருக்குமா, பெட்ரோல் செலவு வேற ஏறிட்டுல. குடுமா, பேசுற மாதிரி கரெக்டா குடுமா.
ஏன்னா பேச்சு மாத்துறீங்க?
யாரு நானா? நீ தான் மாத்துற. 200 ரூபாய் சொல்லிக்க போய் தானே வண்டி ஏற்றிட்டு வந்தேன்.
கொஞ்சம் ஒரு 20 குறைங்கண்ணா.
அதெல்லாம் இல்லம்மா, குடுமா, நேரமாவது, அடுத்த சவாரி பார்க்கணும். கொஞ்சம் குறைங்கண்ணா. குடுங்கிறேன்.
ஆத்தி, இங்க என்ன பஞ்சாயத்து? அண்ணி என்னாச்சு?
இங்க பாருமா, பேசும்போது 200 ரூபாய் தானே பேசுனீங்க, அதுல 50 ரூபாய் குறைக்கணுமா?
ஆமா, அதிகமா கேக்குறீங்க.
அப்படி சொல்லு லட்சு. தடிக்கு விழுந்தா ஆஸ்பத்திரி, அதுக்கு போய் 200 ரூபாய் வாங்குறாரு.
அப்போல்லாம் தடிக்கு விழுந்தே வந்திருக்கலாம்ல குடும்பமா. குடுமா, நேரமாகுது பாரு லட்சு.
பா, உனக்கு என்ன பாப்பா வேணும்?
200 ரூபாய் கொடுத்துட்டா நான் போயிடுவேன்.
சரி அண்ணி, நீங்க என்ன சொல்றீங்க?
நானு ஒரு 150 ரூபாய் எடுத்துக்கோங்கன்னு சொல்றேன், அது கேட்க மாட்டேங்கிறாரு.
அதெல்லாம் முடியாதுமா, இந்த காலத்துல அதெல்லாம் சகஜமே கிடையாது. பெட்ரோல் விலை என்ன, டீசல் விலை எல்லாம் என்ன ஏறி போய் கிடக்கு.
சரி பொறுங்க, உங்களுக்கு 200 ரூபாய் தானே வேணும், நான் கொண்டு வரேன்.
இவன் என்ன கீழ்கா, இந்த காசை தான் கையிலே வச்சிருக்கிறாங்க, பின்ன உள்ள போய் ஏன் கொண்டு வரணும்? சுபா சூடாகுதே.
என்ன இவ?
இந்தாங்க அங்கிள்.
என்னம்மா இது? 200 ரூபாய் கேட்டா 5000 நாளையே இருக்கும் போல, 500 ரூபாய் நோட்டை குடுக்குற.
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அது எனக்கு ராசியான நோட்டு, அதை கொடுக்க மனசு இல்லை, அதான் அண்ணியும் தரல. நீங்க இதை கொண்டு போங்க.
என்னடா இது, தலையும் புரியல காலும் புரியல. 200 ரூபாய் நோட்டு கேட்டா 5000 ரூபாயே தரான். கான்செப்டே புரியலையே. எது எப்படியோ கிடைச்சது லக்குன்னு போட வேண்டியதான்.
இந்தாங்க அங்கிள், என்ன யோசிக்கிறீங்க?
<laughs> குடுமா, நீ ரொம்ப நல்லா இருக்கும். அடி பாவி, மூட்டை மூட்டையா காசு சேர்த்து வச்சுட்டு எங்க இருந்து கொண்டு வர?
ஒன்றில்ல அண்ணி.
<laughs> ரொம்ப நல்லது, இது போலவே நிறைய சேர்த்து வைமா.
சரி கூடு.
<laughs> ரொம்ப thanks Latchu, எனக்காக நீ காசு கட்டிட்ட பாத்தியா?
அப்படின்னு யாரு சொன்னா? அந்த அண்ணா உங்ககிட்ட சண்டை போட்டாங்க, தீர்த்து வைக்கலான்னு கொடுத்தேன். அதுக்கு மாமூலா எனக்கு இந்த 200 ரூபாவை கொடுத்துருங்க.
அடி பாவி,
இதுக்கு நீ அந்த சண்டையை சரி செய்யாமலே இருந்திருக்கலாம். நீயா வந்த, நீயா செஞ்ச, இதெல்லாம் எதுக்கு?
<laughs> அதெல்லாம் ஒரு பில்டப் விடுங்க அண்ணி.
காவ் சாப்பாடு குடுக்கா.
ஏ காட்டி, பசங்களுக்கு போய் சாப்பாடு போட்டு கொண்டு வா. டேய் புஷ்பா, அது இருக்கட்டும் போறேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
ஆஹா, என்ன விஷயம்?
நீ காதலிக்கிறிய அந்த பொண்ணு லட்சு ஃபேமிலி இருக்காங்கல்ல?
ஆமா.
அன்னைக்கு நானும் அம்மாவும் கண்ணை காட்டுறதுக்கு போயிருந்தோம்.
அங்க வந்திருந்தாங்களா?
அவங்களும் அங்க வந்துட்டு போயிருந்தாங்க. ஆமாடா, நானும் கோத்தி அவங்கள பார்த்துட்டு என்ன விஷயம்னு நர்ஸு கிட்ட விசாரிச்சோம். அந்த பொண்ணு ஒரே நோய் பிடிச்ச பொண்ணா இருப்பான்னு நினைக்கிறேன். அதான் 2 நாள் அட்மிட் பண்ணிட்டு அனுப்பியிருக்காங்க. என்னன்னு கேட்டதுக்கு லூஸ் மோஷன் ஆம்ல, இந்த பொண்ணை நீ கெட்டியே ஆகணுமா, ஏன் ஊர்ல வேற பொண்ணே இல்லையா, இந்த பொண்ணு உனக்கு தேவையா சொல்லுடா, ஊர்ல வேற பொண்ணே இல்லையா உனக்கு?
இல்ல.
டேய், காதல் பண்ணா கண்ணு தெரியாதுன்னு சொல்லுவாங்களே பெரியவங்க, அதை இப்ப கண்ணாலே பாக்குறோம். சரியா போச்சு பெரியவங்க சொன்னு. ஆமா, அந்த பொண்ணே நோய் பிடிச்ச பொண்ணுங்கிற, அதத்தான் வேணும்னு ஒத்த கால்ல நிக்கிற, பொருளுக்கு அடம் பிடிக்கிற மாதிரி.
அம்மாக்கா அவளே தான் வேணும். அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கோம், அதான் கூட்டிட்டு வந்திருப்பாங்க.
ஏய், நாங்க விசாரிச்சு பார்த்தோம்டா.
பரவாயில்ல, நான் தானே கெட்ட போறேன், நான் பாத்துக்கிறேன். உனக்கு என்ன கவலை, நான் தானே வாழ போறேன், நான் பாத்துக்கிறேன்.
நீ திருந்தவே மாட்டடா.
அதான் உன் தம்பிக்காரன் திருந்தலன்னு தெரிஞ்சு போச்சுல, போய் சோத்த கொண்டா.
உலகமே அழிஞ்சாலும் சோறு திங்கிறத மட்டும் விட்டுறாத.
<laughs> பசிக்கும்ல.
கரும கருமம். அவ கிடக்குறா, நீங்க உட்காருங்க மருமவனே. இந்தா குடி, நல்ல சோத்த வடிச்சு கொட்டுற, நல்லா தின்னுப்புட்டு நோய் வந்த பொண்ணை கெட்டணும்னு உன் விதியில இருக்கு போல.
அவன் தானே கிட்ட போறான், உனக்கு இன்னாடி பிரச்சனை?
ஏமோ உன்ட்ட எவனும் பேசல.
நீ பேசலன்னு தான் நானே சொல்றேன். டேய் மச்சான், இப்பதான் ஒரு ஐடியா தோணுது.
என்ன ஐடியா?
அதாவது அத்தை, அந்த புள்ளைக்கு உடம்பு முடியாத போதான் நம்ம குடும்பத்தோட போய் இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு சீனா போட்டோம்னு வைங்க, உடனே பொண்ணை கொடுத்துருவாங்க.
<laughs> அடடா, இது நல்லா இருக்கு, இது எனக்கு தோணாம போச்சே மாமு.
நான் சொல்றதை கேள்.
இது வேறயா?
நமக்கு பிடிக்கலன்னாலும் இவன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் செஞ்சுதான் ஆகணும்.
இப்படி ஒரு கேடு கட்ட வேலையை செய்யறதுக்கு போய் போய் அந்த நோய் பிடிச்ச பொண்ணு இவன் கெட்டது இவனுக்காக போய் உதவுறதுக்கு அதுக்கு மானம் கெட்ட மாதிரி நான் கிட்ட தொங்கிடலாம்.
ஏக்கா, உன்னை நம்பிதாக்கா இருக்கிற காரியத்தை கெடுத்துறாத.
இப்படியே சொல்லு.
பிடிக்கலனாலும் தம்பிக்காக செய்க்கா, உனக்காக நானு.
போதும் நிறுத்து. ஆரம்பிச்சிடாதப்பா, உன் புராணத்தை நிறுத்து, ஒத்துக்கிறேன், போதுமா?
இப்போ என்ன செய்யணும் உனக்கு?
சொல்லு மாமே.
என்ன செய்யணும்? அதே பணக்கார வேஷம் போட்டு நல்லா ஒரு புது கெட்டப்ப போட்டுட்டு ஆரோக்கியமா பழம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, இந்த நேரம் உங்க கையில காசு இல்லாம இருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் செலவாகி கையில ஒரு சொசுவ சொருவிட்டு சீனா போட்டு வருவோம். நம்ம போடுற சீன்ல பொண்ணு மயங்குதோ இல்லையோ, அதான் பொண்ணை பெத்தவ உன் அத்தைக்காரி, அதான் இல்ல பொண்ணு தாய் நல்லா மயங்கிடுவா.
அப்போ விடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க போவோம்.
அத முதல்ல செய்வோம். நம், நம், நம். என்ன டீ காட்டி உப்பு கரிக்குது?
உனக்கு சொரணை இல்லைன்னா கூட போட்டிருக்கேன். உப்பு இல்லைன்னா திட்டலாம், இருக்கதானே செய்து மூடிட்டு தின்னு தண்ணியை குடிச்சிட்டு.
இதே முறையில உன் கையால மனுஷன் இன்னும் 2 வருஷத்துக்கு தின்னா சோலி முடிஞ்சிரும் போல.
2 வருஷம் மேலேயே ஆகுது, உன் சோழி முடியல.